Watching videos without subscribe is injurious to YouTubers மற்றும் உயிரை கொல்லும்.
இல்ல இல்ல, யார மத்தவங்க? இல்ல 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 அதான் எல்லாம் நிக்கிறாங்களேன்னு பாக்குறோம். ஆமா ஆமா, இன்னும் இருக்குல்ல. ம்
நல்லா இருக்கு. வீட்டுல எல்லாத்தையும் சொல்லுங்க, மாம்பழத்துக்கு வாக்களிக்க சொல்லுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
வணக்கம்.
நீங்க மற்றவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. நன்றிண்ணே.
அது இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணா வருது இல்லைங்க அம்மா, அதை கொடுத்தது மாம்பழ சின்னன்னாங்க. வாய்ப்பு கொடுங்க, எல்லாரும் ஃபுல்ல ஃபேமிலி இருக்க சொல்ல ஓட்டு போடுங்க. நன்றி, நன்றிங்கம்மா, நன்றிங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்கம்மா, நம்ம பசங்க குடிக்கு அடிமை ஆயிட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வேலை எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா வாய்ப்பு கொடுங்கம்மா. மாம்பழத்துக்கு மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழ சின்னத்துக்கு
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்க, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. நல்ல திட்டங்கள் வச்சிருக்கோங்க. படிப்பு வேலை வாய்ப்புக்கெல்லாம் தான் அரசு வேலையே கிடைக்க மாட்டேன் பசங்களுக்கு, அவங்களுக்காவது எல்லாம் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம். வாய்ப்பு கொடுங்க. நன்றிங்க.
நன்றி. மாம்பழத்துக்கு வாக்களிக்க இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க. தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்கக்கா, நீங்க உங்க வீட்டுல எல்லாத்தையுமே சொல்லுங்க. பசங்களுக்காக தான் நம்ம இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கோம், அதுக்கு தான் போராடிட்டு இருக்கோம். அந்த வாய்ப்பு இருந்தா நம்ம ரோட்ல நின்று போராட தேவையில்லை, அங்க போய் சட்டசபையில போராடணும்.
நன்றிங்க. மாம்பழத்துக்கு வாய்ப்பு கொடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னங்க வாய்ப்பு கொடுங்க. நல்ல திட்டங்கள் வச்சிருக்கிறோம் மக்களுக்காக, படிப்பு வேலை வாய்ப்புக்கு. அதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு கிடைச்சா நல்லா செய்வோம். நன்றிங்க, நன்றி, நன்றி.
நன்றிங்க. மாம்பழத்துக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க. தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. நல்லா நிறைய நல்ல திட்டங்கள் செய்வாங்க. நீங்க வாய்ப்பு கொடுத்தா அதெல்லாம் செய்ய முடியும். நீங்க ஒரு நாலு பேர் பத்து பேர்கிட்ட சொல்லுங்க. நன்றி. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த சின்னம் வந்து மாம்பழ சின்னம் தான். அதே மாதிரி இந்த பப்ளிக் பிளேஸ்ல வந்து புகை பிடிக்காம இருக்கிறது, இதுக்கு எல்லாமே வந்து நாட்டுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி நிறைய பண்ணி இந்த முறை இந்த தொகுதிக்கு நல்ல நல்ல
அவங்க ஹாஸ்பிட்டல்ல அந்த சிரிஞ்செல்லாம் சிங்கிள் டிஸ்போசபிள் சிரிஞ்சு எல்லாமே நிறைய கொண்டு வந்தாருங்க.
நிறைய நிறைய இந்த மாவட்டத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் வந்து அரசு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அதனால இன்னைக்கு நம்ம கல்லூரி சர்ஜரி எல்லாம் வேற வேற டவுனுக்கு போவோம், இங்கேயே இந்த ஸ்பெஷாலிட்டி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
வாய்ப்பு கொடுங்க, மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுங்க.
எனக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்க. தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்லாம் கொண்டு வந்த சின்ன வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் நிறைய அந்த தொகுதிக்கு செய்வாங்க. நன்றிங்க.
நன்றிங்க.
வாய்ப்பு கொடுங்க.
எல்லாத்தையும் உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்க. இந்த மாதிரி மாம்பழத்துக்கு வாக்களிக்க சொல்லுங்க. நீங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. ஒரு வாய்ப்பு
ஒரு சின்ன எப்ப பார்த்தா அரசு வேலைக்காகவாவது நம்ம தான் போராடிட்டு இருக்கோம். வாய்ப்பு கொடுங்க. படிச்ச பசங்களுக்கு எல்லாரும்.
எல்லா ஓட்டையும் போட்டு விடுங்க.
நன்றிங்கம்மா. வாய்ப்பு கொடுங்க.
சொல்லுங்க. அந்த மாதிரி மாம்பழத்துக்கு வாக்களிக்க சொல்லுங்க. பசங்களுக்கு இந்த தொகுதிக்கு நிறைய செய்வாங்க. anbumani அவர்கள் வந்து நல்ல நல்ல திட்டங்கள் வச்சிருக்காங்க. இந்த anbumani யும் சரி, பாடாளி மக்களுக்கு சொல்ற anbumani யும் சரி, ரெண்டு anbumaniயுமே நல்லதா செய்வாங்க.
நன்றிம்மா சார். வாய்ப்பு கொடுங்க. மாம்பழத்துக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்க வாய்ப்பு கொடுங்க. இன்னும் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறோம். செய்யறதுக்கு வாய்ப்பு இருந்தா நல்லா செய்வாங்க. வாய்ப்பு கொடுங்க. நன்றிங்க.
தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க.
வணக்கங்க. ஆ வணக்கங்க. ஓகேங்க. வாய்ப்பு கொடுங்க.
நான் தெரியும், கிளிகிட்ட கடை வச்சிருக்கோம்.
நல்ல அப்படிங்களா? சரிங்க சரிங்க. உங்களுக்கு நீங்க தெரியும் அப்ப டாக்டர் எப்படி, டாக்டர் ஐயா எப்படி வந்து எவ்வளவு எல்லாம். ஆ சரிங்க சரிங்க.
நீங்க கொஞ்சம் எல்லாம் பார்த்து
ஆ ஆ ஆ
தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சொல்லுங்க.
பின்னாடி கூட கூடுறது யாருங்க? அப்படிங்களா? ரிலே வேட்பாளருங்களா? சரிங்க சரிங்க சரிங்க. ஓ சரிங்க. வாய்ப்பு கொடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்ன. ஆ சரிங்க. ஏன்னா அரசு வேலைக்காகவே நம்ம தான் போராடிட்டு இருக்கிறோம். வேற யாரும் போராடுறதே இல்லை. சரிங்க சரிங்க. அதாங்க நல்லது. நீங்களும் ஊர்லயும் பாத்துக்குங்க. பிரிச்சிடுறாங்க ஓட்டுங்களை. அது இந்த சமயம் எப்படி நடக்குவோ அது நடக்காம இருந்தாலே நம்ம ஜெயிச்சிருவோம். பயத்துல போய் பிரிச்சு போட்டுறாங்க, ஏதோ ஒரு ஐயோ என்னமோ ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது மாதிரி இல்லாம தைரியமா ஓட்டு. அப்படிங்களா?
ஆமா, நம்ம வீட்டுல வந்திருக்காங்க,
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க சார், ரொம்ப சந்தோஷங்க. வா.
சொல்லுவாங்க மாசம் மாசம் டாக்டர்
ஆ ஓகேங்க. ஆமா டாக்டர் பர்ஸ் மாமா.
மன்சூரான்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு வருவாங்க.
ஆ சரி சரிங்க சரிங்க.
அதான் சொன்னார், நாங்க திண்டிவனம் தாங்க நாங்க. அப்புறம் என்னப்பா எல்லாம் இருக்காருல்ல, பிச்சை மாமனார் பாய் இருக்காரு.
ஆ ஆ ஆ பிச்சைபாய் அவர் என்னோட அவர் என்னோட எல்லா இந்த வாட்டி தான் வர முடியல தர்மபுரிக்கு.
இல்ல வராரு வராருங்க, இங்க வராருங்க. நான் கட்டியிருக்கேன்.
ஓ சரிங்க சரிங்க.
ரொம்ப சுக்ரியா.
ஆனா நீங்க தெரிஞ்ச எல்லாத்தையுமே சொல்லுங்கண்ணே.
சொல்லுங்க.
நன்றி. அவங்க சும்மா உங்க வீட்டுல, நீங்க உங்க வீட்டுல உங்க தெரிஞ்சவங்க
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னங்கம்மா. பசங்க அரசு வேலை வாய்ப்புக்கு நம்ம போராடுறோம். நன்றிங்க.
நீங்களே எல்லாம் ஓட்டு போட்டு ஓட்டு அஞ்சு ஓட்டு அஞ்சு ஓட்டு போட்டுருக்கீங்க.
சொல்லுங்கப்பா, வீட்டுல எல்லாம் சொல்லுங்க. வாய்ப்பு கொடுங்கப்பா. வாய்ப்பு கொடுத்தா இன்னும் நிறைய பண்ணுவோம். நிறைய செய்யறதுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம்னு பாட்டெல்லாம் பாடுறோம். சேவை செய்யறதுக்கு வாய்ப்பு தான் கிடைக்க மாட்டேங்குது.
வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நன்றி நன்றி. வேற வேற நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்கம்மா. நம்ம பசங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க. அரசு வேலை கூட எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. அரசு வேலைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம்மா. வாய்ப்பு கொடுங்கம்மா. எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா. மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. நல்ல வேட்பாளர்மா.
உங்க தெரிஞ்சவங்க வீட்டுல எல்லாத்தையும் சொல்லுங்க.
நன்றிங்க. சரிங்கய்யா. அங்க ஊர்ல கொஞ்சம் பாத்தீங்கய்யா, ஓட்டை பிரிச்சு போட்டுருவாங்க. இப்ப நாளைக்கு எல்லாம் வந்து இறங்க போறாங்க. எல்லா கிராமத்துலயும் எல்லா எல்லாரும் அங்கதான் இருக்கிறாங்க. எல்லா கிராமத்துலயும் வந்துருவாங்க. எல்லாம் தெரியாதுல்ல, நம்ம ஜனம் ரொம்ப ரொம்ப வெகுளியான ஜனம், தெரியாது பாவம். கொஞ்சம் பிரிச்சு போடாம ஒன்னா ஒட்டுக்கா ஒற்றுமையா போட சொல்லுங்க. நன்றிங்க.
அப்படிங்களா? ரொம்ப பிடிக்குமா வேட்பாளர்? சரிங்க. ஆமா, இந்த வாட்டி ஜெயிக்க வச்சிருங்களாம்மா, உங்க கையில தான் இருக்குது, பிரிச்சு போட்டுறாதீங்கன்னு சொல்லுங்க. அப்படியே மொத்தமா குடும்பம் முழுக்க. ஆமா ஆமாங்க, சரிங்கம்மா சரிங்கம்மா, பாத்துக்கம்மா. நன்றிங்கம்மா நன்றிங்க. நீ கொடுப்பா.
நீங்க உங்க வீட்டுல உங்க தெரிஞ்சவங்க எல்லார்ட்டும் சொல்லுங்க. இந்த மாதிரி மாம்பழத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆ ரெண்டாயிரமா? சூப்பர். வந்தீங்களா அப்ப எலெக்ஷனுக்கு? நீங்க கூட வர்றதானே?
உங்க வீட்டுல எல்லார்ட்டையும் சொல்லுங்க, தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. கொடுத்தா நம்ம எதிர்பார்த்த விட அதிகமா கண்டிப்பா செய்வாரு. நல்ல வேட்பாளர்.
வாய்ப்பு கொடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்க வாய்ப்பு வச்சிருக்கிறோம். பசங்களுக்கு படிப்பு வேலை.
உங்க தெரிஞ்சவங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. இந்த முறை மாம்பழத்துக்கு ஒரு வாய்ப்பு.
இஸ்லாம் இடஒதுக்கீடு ஐயா தான் வாங்கி கொடுத்தாரு. அதை சேர்ந்து இந்த மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு அநேகர் கொடுத்துருக்கலாங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
ஆனா வந்து கொடுக்க வச்சது ஐயா தான். எங்களுக்கெல்லாம் தெரியாது.
எத்தனை மாநாடு எத்தனை போராட்டங்க எல்லாமே பண்ணுங்க. வேற யாரும் கூட சேர்த்து பண்ணவே இல்லைங்க. அதெல்லாம் இது பண்ணல. ஐயாக்கு இது பண்ண ஐயா ரொம்ப போராட்டம் பண்ணி ரொம்ப தொந்தரவு கொடுப்போம் தான் கொடுத்தாங்க. நன்றிங்க. அவர்கிட்டதான் எல்லாரும். ஆஹ் பரவாயில்ல, அவங்க அவங்க சொன்னா கூட போதும்.
உங்க வீட்டுல உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே சொல்லுங்க. இந்த முறை மாம்பழத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
குடுறா கண்ணு.
மாம்பழத்துக்கு வாக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்க ஆனா உங்களுக்கு அதான் நீங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க.
ஆஹ்
நீங்க ஒரு பத்து பேர் இருபது பேர்கிட்ட சொல்லுங்க.
பிரிச்சு போடாம ஊர்ல கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
உங்க கையில தான் இருக்கு.
எல்லாம் நமக்கு தெரியல இல்லையா நம்ம, அதாங்க அதெல்லாம் ஒற்றுமையா ஒரே இதுக்கு போட சொல்லிடுங்க. பிரி பிரிச்சுட்டானா இதுவாயிடுதுல, ஓட்ட வீணா போகுது. நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய நடக்குதுங்க, மத்த ஊர்ல நடக்க மாட்டேங்குது. நம்ம ஊருங்கள்ல தான் அதிகமா நடக்குது. ஆமாங்க, நீங்க அதை சொல்லுங்க, பாத்துக்க. அது உங்க ஊர்ல சொல்லுங்க. எல்லாம் ஒண்ணு. நன்றிங்க நன்றிங்க ஐயா. நல்லா இருக்கீங்களா?
எல்லாத்தையும் சொல்லுங்க. இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆஹ் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்கம்மா. சரி, சரிங்க சரிங்க சார்.
நீங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க.
சரி சரி சரி.
நன்றி.
ஆமாங்க, பிரிச்சு போடாம பாத்துங்க. மாம்பழத்துக்கு வாக்கு போடுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னம். பசங்களுடைய வேலை வாய்ப்பு படிப்புக்காக சட்டமன்றத்துல போராடிட்டு இருக்கிறோம்மா. இன்னமும் வாய்ப்பு கொடுங்கம்மா. இந்தாங்க,
நீங்க நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. நன்றிங்க. அம்மா, மாம்பழத்துக்கு வாக்கு போடுங்கம்மா. நல்ல வேட்பாளர், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்கம்மா மாம்பழம். வாய்ப்பு கொடுங்க, நல்லா செய்வோம். நம்ம பசங்க நல்லா படிக்கணும், அதுக்கு சமயம் நல்ல வேலைக்கு போகணும், அதானே வேணும். அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். வாய்ப்பு கொடுங்க. நன்றிங்க. ஆ, மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன் பண்ணா வருதுமா அந்த சின்னம்மா. வாய்ப்பு கொடுங்க. நன்றி.
மறந்துடாதீங்க சின்னையா.
சொல்லு, கொடுத்துட்டியா? நான் கொடுத்துட்டேன்.
ஆ நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க. உங்க வீட்டுல உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்க. இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. நன்றி நன்றி.
நன்றி. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்.
வணக்கம். நல்லா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அம்மா?
ஐயோ இல்லம்மா, நம்மளாம் கொஞ்சம்
ஆ, சரிங்க சரி.
மேட்டூர் எம்எல்ஏ கூட அங்க சுத்தாம்பட்டி வந்து வந்தாரு.
ஆ ஆ ஓகேங்க ஓகேங்க.
சுத்தாம்பட்டி வில்லேஜ் வந்துட்டு போயிடுவாங்க.
ஆ அப்படிங்களா? சரி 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 சரிங்க.
அம்மா, நீங்க எல்லாத்தையும் சொல்லுங்க.
அவர் சக்திவேலு இருக்க சக்திவேலு சாமியா இருக்காங்களா உங்க வீட்டுல?
நீங்க ஒரு பத்து பேர் இருபது பேர்கிட்ட சொல்லி நம்மளுக்கு
அவங்க பக்கம் தான்.
ஆமா, சக்திவேல் கௌ கௌசல்யா.
ஆ கௌசல்யா அவங்க பக்கம் தான்.
ஆ சரி சரி சரி. ஆ ஓ சரி சரி சரி, பாத்துங்க எல்லாமே ஊர்லயே கொஞ்சம்.
ஆ ஈப்பில் தான் இருக்கு. சார் நல்ல.
தேங்க்யூப்பா, நன்றி நன்றி.
மாம்பழத்துக்கு வாக்களிங்க.
ஆ
நீங்க என்ன, ஆனா நீங்க வந்து ஒரு பத்து பேர் எல்லாத்தையும் சொல்லுங்க.
ஆ
நன்றி நன்றி.
ஆ போதுங்கம்மா, நன்றி. ஆ சொல்றீங்க,
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாங்க நாட்டுக்கு. அதே மாதிரி இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்ய முடியுமோ, ரோடா இருக்கட்டும், பள்ளிக்கூடமா இருக்கட்டும், எல்லாமே பண்ணுவாங்க. வாய்ப்பு தான் கிடைக்க மாட்டேங்குது.
வாய்ப்பு கொடுங்க.
நீங்க தான் கொடுக்கணும், உங்க கையில தான் இருக்கு.
நன்றி. வரேன். அம்மா, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னங்கம்மா, மாம்பழம் வாய்ப்பு கொடுங்கம்மா. நன்றி. ஆமாங்கய்யா, எல்லாம் ஃபுல் ஃபேமிலியும் சொல்லுங்கய்யா, குடும்பம் மொத்தம் ஒட்டுக்கா ஓட்டு போட சொல்லுங்க. சங்கம்மா. ஆ டெல்லிக்கு போனீங்களா? ஆ அது நம்ம பசங்களுக்கு தான் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்புக்கு. ஆ நாங்களும் நல்ல திட்டங்கள் வச்சிருக்கோங்க, வாய்ப்பு கொடுங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த முறை கொடுங்க எங்களுக்கு. நீ குடு கொடுப்பா. அம்மா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அந்த சின்னங்கம்மா, வாய்ப்பு கொடுங்கம்மா மாம்பழத்துக்கு. நல்ல ஒர்க் பண்ணுவோம், நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம். பசங்களுக்கு நல்ல வேலை வேணும்ல, அரசு வேலைக்காக நாங்க போராடிட்டு இருக்கோம், வாய்ப்பு கொடுங்கம்மா.